ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். தசகம் இருபத்தி ஆறு பாராயணம். இது அடுத்து ஒரு முக்கியமான தசகம், கஜேந்திர மோக்ஷம். இந்த கஜேந்திர மோக்ஷத்தை சொல்ல வர பட்டத்திரிகள் குருவாயூரப்பா இதை ஒரு கதையாவே சொல்றாரு. ஏன்னா இந்த ஸ்லோகம் அத்தனையும் கதை. இந்திரத்யும்னன் அப்படின்ற மன்னன் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த அந்த காலம். அவன் ஸ்ரீமன் நாராயணா குருவாயப்பா உங்க மேல பக்தி ரொம்ப வச்சிருந்தான். அதனால உங்களை சிந்தனை செய்யறதுக்காக மௌன விரதம் இருந்தான். அப்படி மௌன விரதம் இருந்த நாள் அன்னைக்கு எதிர்பாரா விதமாக அங்க வந்தாரு அகத்திய முனி. அவர்தான் தமிழ் மொழியை தோற்றுவித்தவர், கடலையே குடித்த பெருமைக்குரியவர், குள்ளமான உயர்ந்த மனிதர். மாபெரும் தவ ஆற்றல் நிறைந்த அவரை தன்னோட மௌன விரதத்தின் காரணமாக பாண்டிய மன்னனால வரவேற்க முடியல. அதனால அவர் வர்றதை பார்த்து தலையை மட்டும் இப்படி அசைச்சான். மகான்களை உபசரிக்க வேண்டிய தருணங்கள்ல விரதம் எப்பவுமே முக்கியமில்லை. விரதத்தினால் அடையும் நன்மையை விட மகான்களை உபசரிப்பதால் அடையும் நன்மைகள் தான் ரொம்ப அதிகம். அதனால எப்பவுமே விரதத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நியதி இருக்கு. இந்த நியதி இந்திரத்யும்னனுக்கு தெரியல. மன்னன் தன்னை உபசரிக்காததுனால சீற்றமடைந்த அகத்தியர் அவனை நீ யானையாக பிறக்குமாறு அப்படி சபித்தார். பதறிப்போன மன்னன் மௌன விரதத்தை கைவிட்டு அவரோட பாதங்கள்ல வீழ்ந்தான். சாப விமோச்சனம் வேண்டி கதறி அழுதான். அகத்தியருக்கு கருணை வந்தது. அவன் யானையாக பிறக்கும்போது ஸ்ரீமன் நாராயணனை சரணடைந்தால், அதாவது குருவாயூரப்பா உங்களை சரணடைந்தால் அவரே, அதாவது நீங்களே அவனுக்கு முக்தி தருவீங்க அப்படின்னு சொல்லி சாப விமோச்சனம் கொடுத்தாரு. அந்த இந்திரத்யும்னன் பாண்டிய மன்னன் திரிகூடமலை அப்படிங்கிற ஒரு காட்டுல கஜேந்திரன் அப்படிங்கிற யானையாக பிறந்தான். பூர்வ ஜென்ம வாசனை இருந்ததுனால குருவாயூரப்பா உங்க மேல பக்தி உள்ளவனாக விளங்கியது அந்த யானை. முன்னர் மன்னனாக அவன் நாட்டை ஆண்டு வந்தான் இல்லையா, அதே மாதிரி இப்பயும் அந்த பெரிய யானை கூட்டத்துக்கு மன்னனாகத்தான் இருந்தான். அது இயல்பிலேயே கம்பீரமாக இருந்துச்சு கஜேந்திரம் என்னும் யானை. அதனால எல்லா யானைகளும் அந்த யானை போட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துச்சு.
மன்னன் யானையாக பிறந்த அதே நேரத்துல இன்னொரு முக்கிய சம்பவமும் நடந்துச்சு. தேவலர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் எப்பவுமே இறைவனோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஜபிச்சுக்கிட்டே குளத்துல நீராடிட்டு இருந்தாரு. அப்போ ஏற்கனவே நீராடிட்டு இருந்த ஹஹா அப்படிங்கிற கந்தர்வன் விளையாட்டு செய்யறோன்ற பேர்ல தண்ணிக்கு அடியில போய் தேவலர் அவர் அப்படிங்கிற அவரோட காலை பிடிச்சு இழுத்தான். தன்னோட பக்தி தடைப்பட்டதுனால அவருக்கு கோபம் வந்துடுச்சு. தண்ணீரில் என்னோட காலை பிடிச்சு இழுத்த நீ தண்ணீரிலேயே வாழும் முதலையாக பிறக்க கடவுது அப்படின்னு சபிச்சிட்டாரு. விளையாட்டா செஞ்ச செயலு ரொம்ப விபரீதமா போயிடுச்சேன்னு நடுங்கிதான் போயிட்டான் கந்தர்வன். திருப்பி இப்போ சாப விமோச்சனம் கேட்டு காலில் விழுந்தான். என்னோட காலை பிடித்து இழுத்த நீ முதலையாக பிறந்து கஜேந்திரன் அப்படிங்கிற யானையின் காலை பிடித்து இழுப்பாய். அப்போது உன்னை ஸ்ரீமன் நாராயணன், அதாவது குருவாயூரப்பா, நீங்க வதம் செய்வீங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ நீ மீண்டும் கந்தர்வன் ஆவாய் அப்படின்னு தேவலர் சாப விமோச்சனம் கொடுத்தாரு. இப்போ கஜேந்திர யானை வாழ்ற அதே திருக்கூட்ட மலையில இருக்கிற ஒரு குளத்துல இந்த கந்தர்வன் முதலையாக பிறந்தான். கந்தர்வ முதலையும் கஜேந்திர யானையும் இந்த மாதிரி ஒரே கானகத்துல நிலத்துல யானையாகவும் நீரில முதலையாகவும் கவலை இல்லாம வசிச்சு வந்தாங்க. ஒரு நாள் கஜேந்திர யானை குளத்துல குளிக்க வந்த போது விதிவசத்தால கந்தர்வ முதலை அதோட காலை பிடிச்சு இழுத்துச்சு. கஜேந்திரன் உடனிருந்த யானைகள் எல்லாமே சேர்ந்து கஜேந்திரனை பிடிச்சு வெளியே எடுக்க எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவங்களால முடியல. தங்களோட மன்னன், அதாவது கஜேந்திரன் படுற பாட்டை பார்க்க அவங்களுக்கு சகிக்கல. அதனால அவங்க கண்ணீர் சிந்தினாங்க. முதலை பிடியால காலில் ரொம்ப கடுமையா வலி இருந்தாலும் பூர்வ ஜென்ம வாசனை இருந்ததுனால கஜேந்திர யானை என்ன பண்ணுச்சுன்னா, மனசுல ஸ்ரீமன் நாராயணா குருவாயூரப்பா உங்களை பத்தியே தீவிரமான சிந்தனை எழுந்துச்சு. முதலையோட பிடியிலிருந்து விடுபட உங்களை முழுமையா அது சரணடைய முடிவு பண்ணுச்சு. அதனால குளத்தை பூத்திருந்த ஒரு தாமரை மலரை தும்பிக்கையால எடுத்து நம்பிக்கையோட குருவாயூரப்பா உங்களை நோக்கி அந்த வானத்துல வீசி தொழுதுச்சு. இப்போ அது ஒரு ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுச்சு. ஸ்ருத்வா ஸ்தோத்திரம் நிர்குணஸ்துவம் சமஸ்தம் பிரக்மே சாத்திய நாகமித்ய பிராயத்தே சர்வாத்மா துவம் பூரி காருண்ய வேகாத் தாஷ்யாரூட பிரேஷிதோபு புரஸ்தாத் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுச்சு. நிர்குண பிரம்மம் அப்படிங்கிற ஆதி மூலத்தை ஆதி மூலமே அப்படின்னு உருகி கரைந்து அழைச்சிச்சு. இது வானுலகம் பூரா ஒழிச்சிச்சு. இப்படி அது துதியில நிர்குண பிரம்மம் ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே சிவன் பிரம்மா அவங்க எல்லாமே என்ன கூப்பிடல என்ன கூப்பிடல நானல்ல நானல்ல அப்படின்னு கஜேந்திரனை காக்க வராம அவங்க பின்வாங்கிட்டாங்க. அப்போ ஆதி மூலமே எல்லாவற்றுக்கும் காரணமான பரம்பொருளேன்னு கூப்பிட உடனே நீங்க உங்க காதுல விழுந்திருக்கோம் இல்லையா? அப்போ உண்மையான ஆதி மூலம் பரம்பொருளான நீங்க தான், பீதாம்பரத்தோட காட்சி தரும் எப்பவுமே நீங்க தான் அதை கூட எடுக்க மறந்துட்டு வேகமா விரைந்து வந்தீங்க. பெருமாள் இப்படிய தனியா செல்றத பார்த்த, அதாவது நீங்க தனியா வர்றத பார்த்த கருடன் அவரும் வேகமா பறந்து வந்து உங்களை தன்னோட முதுகுல தாங்கிக்கிட்டாரு. இப்படி விரைந்து வந்து நீங்க சக்கராயுதத்தால ஒரே க்ஷணத்துல அந்த முதலைய வதம் செஞ்சீங்க. தன் காலை சரணடைந்த யானையோட காலை முதலையின் பிடிவிலிருந்து விடுவிச்சீங்க. சக்கரத்தை எடுப்பதொரு கணம், தர்மம் பாரில் தழைத்தல் மறுகணம். இது பாரதியாரோட ரொம்ப பொன்மொழிகள். இந்த கணத்துல இடைக்கணம், அதுக்கு நடுவுல ஒரு சின்ன, அதாவது நிமிஷம் கூட இல்லை, கணம் கூட இல்லை அப்படின்னு பாரதியார் எழுதுறாரு. முதலை உடலிருந்து இப்ப விடுபட்டு கந்தர்வன் மேலெழுந்து சாப விமோச்சனம் பெற்று குருவாயூரப்பா உங்களை வணங்கிட்டு கந்தர்வ உலகத்துக்கு போயிட்டான். உயிர் போற நேரத்துல தன்னை ஓடோடி வந்து காத்த குருவாயூரப்பா உங்களை வணங்கிய கஜேந்திர யானை உங்க மேல உள்ள பக்தியின் காரணமாக வைகுந்தத்தை அடைந்தது. இப்போ நீங்க அந்த கஜேந்திரன் கிட்ட சொல்றீங்க, உன்னையும் என்னையும் நினைச்சு எவன் இந்த சரித்திரத்தை, அதாவது இந்த கதைய விடியற் காலையில சொல்றானோ இல்ல மனசுல நினைக்கிறானோ அவன் ரொம்ப பெரிய நன்மையை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரனான உங்களை அழைச்சிட்டு வைகுண்டத்தை அடைஞ்சிட்டாரு இந்த குருவாயூரப்பா. குருவாயூரப்பா, நீங்க எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கீங்க, எல்லாருக்கும் அருள் புரியுறீங்க. அந்த முதலையான அந்த கந்தர்வனுக்கும் அருள் புரிஞ்சு அவனுக்கும் கந்தர்வ லோகத்துக்கு போறதுக்கு வழி செஞ்சு கொடுத்தீங்க. அதே நேரம் கஜேந்திரனான யானை வடிவுல இருந்த அந்த இந்திரத்யும்னன் அவனுக்கும் வைகுண்ட பதி கொடுத்தீங்க. அப்படி இருக்கிற நீங்க என்ன காத்தருளுன்னு சொல்லிட்டு இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்ரிகள். இந்த கதை சொல்ற தத்துவம் என்ன அப்படின்னா, முதலை வாழும் குளம் அப்படிங்கிறது நம்ம பிறவின்ற பெருங்கடல், ஓகேவா? யானைன்ற ஜீவாத்மா பிறவித்தலையில் சிக்கி சுழல்கிறது. நம்ம யானை அப்படிங்கிறது ஒரு ஜீவாத்மா. அப்போது முதலைன்ற முன்வினை சம்சார சாகரத்துல இந்த ஜீவாத்மா மாட்டிட்டு தவிக்கிறது. முன்வினையாகிய முதலையின் பிடியிலிருந்து விடுபட வேண்டிய ஜீவாத்மா இப்போ இறைவனோட திருப்பாதங்களை சரணடைகிறது. இப்படி சரணடைந்த ஜீவாத்மாக்களை காப்பாற்ற வேண்டியது அந்த பரமாத்மாவோட கடமை அல்லவா? அந்த பரமாத்மா முன்வினைன்ற முதலைய தன்னோட அருள் சக்கரத்தால அறுத்து ஜீவாத்மாவை கரை சேர்க்கிறாரு. அதுதான் இந்த கதை சொல்லும் கருத்து.
இப்போ கூடுதல் தகவல் என்னன்னா, யானையை காப்பாற்ற ஓடோடி வந்தார் இல்லையா அந்த குருவாயூரப்பா ஸ்ரீமன் நாராயணன், அவருக்கு கஜேந்திர வரதன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்துல கபிஸ்தலம் அப்படிங்கிற ஊர்ல கஜேந்திர வரதன் திருக்கோவில் கூட இருக்கு. அந்த கோயில்ல இந்த கதைய பக்தர்களுக்கு நினைவுபடுத்த தான் அவரு கஜேந்திர வரதனா இருக்காரு. கஜேந்திர மோட்ச திருவிழா கூட நிறைய பெருமாள் கோயில்கள்ல பங்குனி சித்திர மாதங்கள்ல கொண்டாடப்படுது. இந்த கஜேந்திர மோட்சத்தை பத்தி வாரணம் அழைக்க வந்த காரணன் அப்படின்னு மாணிக்க மாலை, அதாவது மும்மணிக்கோவையில வேதாந்த தேசிகர் சொல்லியிருக்காரு. ஆழ்வார் பாசுரங்கள் எல்லாத்துலயும் கஜேந்திரர் காக்க வந்தது போல பெருமாளே ஸ்ரீமன் நாராயணா எங்களையும் காக்கணும்னு சொல்லி ஆழ்வார்கள் எல்லாம் உள்ள முருகி பாடியிருக்காங்க. பாரதியார் எழுதிய பாஞ்சாலி சபதத்திலையும் இந்த கஜேந்திர மோட்ச கதை இருக்கு. பாஞ்சாலியோட துகில துச்சாதனன் உரிய தொடங்கினான். ஆதரவற்று நின்ற பாஞ்சாலி யார நாடினா? அந்த ஸ்ரீமன் நாராயணன் தானே. அவள் செய்யும் பிரார்த்தனையாக பாரதியார் நிறைய பாடல்கள் எழுதுகிறார். அதுல தொடக்கத்துல இந்த கஜேந்திர மோட்ச கதையை குறிப்பிட்டு உயிர் போகும் தருணத்துல யானையை காப்பாற்றினது யாரு? அந்த பரந்தாமன். பெண்களுக்கு மானம் உயிரை விட மேலானது. கஜேந்திரனுக்கு அருள் புரிஞ்சது போல தனக்கும் அருள் புரிந்து தன்னோட மானத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பாஞ்சாலி வேண்டுதல் வைக்கிறாளாம். அப்பா, என்ன ஒரு கம்பேரிசன் இல்லையா? இப்படி இந்த கஜேந்திர மோட்ச கதையை நிறைய பாடல்கள் நிறைய இடங்கள்ல மேற்கோள் காட்டி நிறைய ஆழ்வார்கள் கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி அவ கூப்பிடுறா அப்படிங்கிறத அந்த பாஞ்சாலி சபதத்துல சொல்லியிருக்காங்கன்னா, ஹரி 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 என்றாள் கண்ணா, அபயம் அபயம் உனக்கு அபயம் என்றாள், கரியினு கருள் புரிந்தே அன்று, கரியினு கருள் புரிந்தே அன்று அப்படின்னா யானைக்கு அருள் புரிந்தாய் அன்று, கயத்திடை முதலையின் உயிர் மடித்தாய், கரிய நன்னிறமுடையாய் அன்று காளிங்கன் தலைமிசை நடம் புரிந்தாய், பெரியதோர் பொருளாய் கண்ணா பேசரும் பழமறை பொருளாவாய் அப்படின்னு பாரதி சொல்றாரு. சரணாகதி தத்துவத்தோட பெருமையை விளக்கிற உயர்ந்த கதை தான் கஜேந்திர மோட்சம். விபீஷண சரணாகதி, திரௌபதி சரணாகதி போல கஜேந்திர சரணாகதியும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. வைணவ இந்த தத்துவத்தை போற்ற இந்த நேரத்துல கஜேந்திரனை போல நாம சரணாகதி பண்ணி இறைவனோட திருவடிகள்ல சரண அடையணுன்றதுக்காக தான் நாராயணியத்துல பட்டதிரிகளும் இந்த தசகத்தை ரொம்ப ரொம்ப முழுமையா அழகா அழகா ஸ்லோகங்களா வடிச்சிருக்காரு. கஜேந்திரனை போல இறைவனின் திருப்பாதங்கள்ல சரணடைந்தால் பக்தர்கள் எல்லா துயரங்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படிங்கிற நிலைத்த நீதிய இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த கஜேந்திர மோட்ச கதை. இத்தோட இந்த தசகம் முடிவடைகிறது. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதே வசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.